பேச அனுமதி கேட்ட கட்சி நிர்வாகி மீது seeman எடுத்த எடுப்பிலேயே வெளியே போடா நாயே என ஆவேசமானதாக கூறப்படுகிறது.
இஷ்டம் இருக்கிறவங்க இருங்க, இல்லன்னா வெளியில போங்கடா நாய்ங்களா.
யார பார்த்து நாய் நீங்க?
உங்க எல்லாரையும் பார்த்தாண்டா சொல்றேன். நான் தலைவன், நாயும்பே பேயும்பே பண்ணியும்பே எருமையும்பே.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
seeman எனக்கு வாக்குவாதம் ஆயிடுச்சு. வாக்குவாதம்னா அவரை நீ வெளியே போனா போடா, நான் உன்னால பேச முடியாது அப்படிங்கிறாரு. இது saattai duraimurugan அடிக்க ஓடி வர்றாரு.
ஏண்டா கொடுத்த ஆசை கேட்க வந்தா ரவுடி பேர வச்சு கொலை பாக்குறியா?
சாட்டை மட்டும் அடிக்க பாயவில்லை, அவன் கூட இன்னொருத்தனை அடிக்க பாஞ்சிருக்கான். அதான் அந்த நபர் தான் மிக முக்கியமான நபர். tirunelveli நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியினுடைய மண்டல செயலாளர் செல்வகுமார்.
இவ்வளவுக்கும் காரணம் பெரியப்பண்டா. ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
சாதி பெயரை சொல்லி saattai duraimurugan அடிக்க பாய்ந்ததோடு
சாதியின் பெயரை முன்னிறுத்தினாக்கா எப்படி நீ ஓட்டு கேட்டு ஊருக்குள்ள போவ?
என்னைக்கு இருந்தாலும் ரோட்ல நீ நடந்தா போய் ஆகணும். உன் மேல ஆட்டோ விட்டு ஏத்தல பாடுறா.
அடங்கி கிடக்கின்ற சாதிய பிரச்சனைகளை நீங்க தூண்டி விடுறீங்க அப்படின்ற வாதங்களை வைக்க வைக்க, டேய் அவன் அப்படிதான்டா பேசுவான், சாட்டை கொண்டைய கோட்டை மறவன் தான் பேசுவான்.
நினைச்சேன், நான் அப்பவே சொன்னேன் மூஞ்சிய பார்த்தா சரியில்லைன்னு, கேட்டியா?
உனக்கு என்ன பிரச்சனை, கட்சியில விருப்பம் இருந்தா இல்லைன்னா கிளம்பு, இது என் கட்சி, சாட்டை அப்படிதான்டா பேசுவான் அப்படின்னு பேச அப்புறம் உடனடியாக சாட்டை வந்து அடிக்க பாய்ந்திருக்கிறான்.
இவன் இருக்கிற தைரியத்துல தானே அவன் பேசிட்டு போனான். இவனை ஜூஸ் புழிஞ்சன்னு வச்சுக்க அவன் சக்காயிருவான்.
நிர்வாகிகளை தரக்குறைவாக நடத்தி வெளியேற்றியதாக அடுக்கடுக்கான புகார்களும் எழுந்துள்ளன.
என்ன பண்றது, அப்பவே சொன்னேன் கையெழுத்து போடாத போடாத, கேட்டியா? எல்லாம் தலை எழுத்து. போய் சாணி.
இன்றைக்கு இந்த முக்கிய நிர்வாகிகள் அத்தனை பேரும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறாங்க.
ஏய் காத்தவராயா, என்னையா நாயின்னு சொன்ன? நாளை உனது கட்சி உடையும் நாள்.
அவர் பொது மேடை இருநூறு முந்நூறு பேர் உட்காந்துருக்காங்க, எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அவர் saattai duraimurugan அடிக்க ஓடி வர்றாரு. இதுல இருந்து என்ன தோணுதுன்னா, இந்த கட்சி வந்து அண்ணன் நடத்தல, கட்சியை சொல்ல போனா saattai duraimurugan நடத்துறாரு.
யார பார்த்து இந்த கேள்வி கேக்குற? ஏன் அடிச்சீங்க? காரை நம்ம வச்சிருக்கிறோம். இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான்.
முதலில் ஐந்தாறு நிர்வாகிகள் வெளியே வந்த நிலையில் அவர்களை தொடர்ந்து முப்பதுக்கும் மேற்பட்டோர் கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்தனர்.
சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
பொறுப்பாளர்கள் கூட்டம் என அழைத்துவிட்டு நிர்வாகிகள் என்ன பேச வருகிறார்கள் என்பதை காது கொடுத்து கூட கேட்காமல் சாட்டை துரைமுருகனுக்கு ஆதரவாக சொந்த கட்சி தம்பிகளையே அசிங்கப்படுத்துவதாக சொல்லப்படுகிறது.
தொண்டனுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். என்ன நீ பெரிய தொண்டை, தினம் அஞ்சு ரூபாய் டீ செலவுக்கு என்கிட்ட வாங்கிட்டு போற, உனக்கு நான் பதில் சொல்லணுமா?
என்ன அப்படி பேசுற?
அப்படித்தான்டா சொல்லுவேன்.
ஏன்னா ஒரு தலைவர் இருக்காரு, தலைவரோட நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் என்னை திட்டுறாரு, என்னை கடிஞ்சு பேசலாம் தப்பு இல்லை, எங்க அண்ணன் தான் பேசலாம் தப்பு இல்லை. ஆனா அவன் saattai duraimurugan அடிக்க வர்றாரு.
ஆணவத்தில் ஆடாதடா, ராணுவத்தில் அழிஞ்சவங்களை விட ஆணவத்தில் அழிஞ்சவங்க தான் அதிகம்.
வழக்கம் போல குண்டர்களை வச்சு, குண்டர்கள் என்ன அந்த பவுன்சர் வச்சிருப்பாங்க, வச்சு எங்களை வெளியே அனுப்பிட்டாங்க.
போடா வெளியில.
அதாவது உலகத்திலேயே ஒரு கட்சி கூட்டம், அந்த கட்சிக்குள்ள ஒரு மாவட்டத்துக்குள்ள கலந்தாய்வு நடக்குது. எந்த கட்சி தலைவராவது பவுன்சரை வச்சு போவாங்களா? ஆனா seeman போவாரு. இன்னொன்னு அந்த கட்சியில முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க வந்து நாளைக்கு வந்து தலைமைச் செயலகத்தை, தமிழ்நாடு தலைமை த- செயலகத்தை தகர்த்து ஒரு புரட்சிக்கு தயாராகிற மாதிரி.
பின்ன என்ன சாதாரண பஞ்சாப், ஹரியானா, குஜராத், மகாராஷ்டிரா, பாம்பே, கல்கத்தா.
என்ன இங்கெல்லாம் லாட்டரி வியாபாரம் பண்ண போறியா?
அவங்க எல்லாம் வந்து எங்க பஞ்சாயத்தை தீர்த்துட்டு போறாங்கன்னு சொல்ல வந்தா லாட்டரி வியாபாரம் பண்ண போறோம்.
போடா.
செல்போன்லாம் வந்து வெளியவே வச்சுட்டு வந்துடணும். திரும்ப போறப்போ ஒன்னு ரெண்டு செல்லு அதுல அதிக ரேட் உள்ள செல்லு காணாம போயிருது.
என் செல்போனை காணோம் சார்.
எது உங்க போன காணாமா?
ஆமா சார்.
அதுவும் நான் இருக்கும் போதேவா?
நாயே திருடி எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டு எப்படி வந்ததுன்னு என்ன கேக்குறியா நீ?
கலந்தாலோசனை கூட்டத்துல போயிட்டு seeman என்ன பண்ணிருக்கிறாரு? பவுன்சர்ஸ், சீமானுக்கு பாதுகாப்புக்கு யார் இருக்காங்க? பவுன்சர்ஸ்.
இப்பெல்லாம் குனிஞ்சா குண்டு வடிக்கதான் பேசினா போச்சு.
ஆமா, இவர் அயல் நாட்டு லீடரு, இவரை குண்டு வச்சு கொல்றாங்க. ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பேடு பத்தாது.
இவர்கள் எல்லோரும் உழைத்து உருவாக்கி கொடுத்த பணத்தில் தான் seeman ரெண்டரை லட்சம் ரூபாய் மாச வாடகையில சொகுசு பங்களால ஈஸியாக முடிக்கிறார்.
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
மிகுந்த சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சீமானுக்கு இதெல்லாம் கொடுக்கிறது யாரு? இந்த தம்பி தங்கைகள். அந்த தம்பி தங்கைகளை சொல்றாரு, வெளில போங்கடா அப்படிங்கிறது.
இனிமே நீங்க இருக்க சொன்னா கூட இருக்க மாட்டோம்.
ஆமா, நீ பெரிய ஜமீன்தாரு, ஒன்னு இருக்கு சொல்றக்கு. வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
நாளுக்கு நாள் சீமானினுடைய முகத்திரை கிழிந்து தொங்கிக் கொண்டே இருக்கிறது.
அநேகமாக டங்குவார் அந்து விட்டதென்றே நினைக்கின்றேன்.
வந்துருச்சா?
நாம் தமிழர் கட்சிக்கு கொஞ்சம் நஞ்சம் இருந்த இமேஜை மொத்தமாக டேமேஜ் செய்திருக்கிறது.
இந்தாங்க, உங்களால என் கௌரவமே போச்சு.
இதுக்கு முன்னால டென்னு கணக்குல வச்சிருந்தியாக்கும்.
இந்தாடா.
சீமானின் செயல்பாடுகளால் நாம் தமிழர் கட்சியின் நெல்லை மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் அனைவருமே மன உளைச்சலில் இருப்பதாக வேதனையை கொட்டி தீர்த்தனர்.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
tirunelveli யில நாம் தமிழர் கட்சி ஒரு அடி கூட வளராது.
கருத்து சொல்வதற்கே அனுமதி அளிக்காத seeman எப்படி கட்சியை வழிநடத்துவார் என கேள்வி எழுப்பிய அவர்கள், கருத்து சுதந்திரம் குறித்து ஒவ்வொரு மேடையிலும் பேசும் seeman தன் கட்சியிலேயே அதை கடைபிடிப்பதில்லை எனவும், இது சீமானின் கட்சியில்லை சாட்டை துரைமுருகனின் கட்சி எனவும் குற்றம் சாட்டி வெளியே சென்றுள்ளனர்.
நான் அப்பவே பச்சு பச்சு சொன்னேன், இந்த சில்லற பசங்க சாவகாசம் எல்லாம் வச்சுக்காதேன்னு.
தம்பி, கட்சினா அப்படி கிடையாது. ஒரு விதி இருக்கு, ஒரு முறை இருக்கு. எந்த ஒரு இயக்கத்தின் இயங்கியலுக்கும் ஒழுங்கியல்னு ஒன்று இருக்கு.
இங்க பேசிக்கிட்டு இருக்கா?
அதுக்குள்ள போயிட்டு நான் அப்படித்தான் இருப்பேன் இப்படித்தான் இருப்பேன்னா கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வெளியில போகணும் தான் சொல்லணும். ஏன்னா இது வெகு தூர பயணம், இது வெகு தூர பயணம்.
தூரம்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்குமா?
அவ்வளவு தூரம் இல்ல, பக்கத்துலதான்.
எங்களுக்கான அந்த அவருக்கு உரிமை கிடையாது தம்பி, அப்படி யாரெல்லாம் உரிமை கிடையாது.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல.
இது கட்சி பிரச்சனை, மக்கள் பிரச்சனை இல்லை. இவ்வளவு நேரம் மக்கள் பிரச்சனை பேசிட்டு இருந்தேன். நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிக்கிறீங்க. நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிக்கிறீங்க.
இப்படி ஒரு கேடு கெட்ட ஈத்திர குடும்பத்தை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்ல.
இது ரொம்ப சாதாரண தம்பி. இது ஏன் பிரச்சனை, உங்க பிரச்சனையா? இது நாட்டு பிரச்சனையா? நாட்டு பிரச்சனையா? இது மக்களுக்கு பிரச்சனையா?
மாமா கோவம் வந்துருச்சு.
அது சொல்லிட்டு இருக்கட்டும் தம்பி, சொல்லிக்கிட்டு இருக்கட்டும். உங்களுக்கு கொடுத்துட்டார்ல, வேணா போடுங்க. நான் என்ன பேசிட்டு இருக்கிறேன், நீங்க பேசுறீங்க.
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ?
அதனால அதனால விலைவாசி ஏறிடுச்சு, அதனாலதான் இந்த மக்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு. அப்படி ஏதாவது இருக்கா? பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சா? இல்ல, அது அது அதை விடுங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
மக்களின் பிரதிநிதிகள் மக்களின் நலன் சார்ந்து, அவர்கள் தேவை சார்ந்து விவாதிக்க பல்லாங்குழி ஆடவா?
Here I come. Oh. விளங்கும்டா நாரப்பயல.
இப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானினுடைய அந்த ஒளிமயமான முதல்வர் கனவுன்றது ரொம்ப பிரைட்டா இருக்குது. கண்டிப்பா அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர், நாமே தமிழர் ஆட்சி வந்து கோட்டையை வெல்வது உறுதி.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏன் என்ன சொன்ன?
பெண்ணிய உரிமையை பேசுனது எங்க முன்னவர்களை தாண்டி ஒன்னும் பெரியார் கிடையாது. பெரியார்ட்ட போய் பெண் உரிமை பெற்றேங்கிற, அப்புறம் வேலுநாச்சியார்ட்ட எதை பெற்றீங்க?
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
தந்தை பெரியார் பற்றி உங்கள் பார்வை என்ன?
பெண்ணிய உரிமைக்காக போராடியவர், பெண்ணிய உரிமைக்காக போராடியவர், பேசியவர். பாரதி பாடினாரு, ஐயா வந்து போராடினாங்க.
What bro?
ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
வட்ட வட்ட பாறையிலே, வட்ட வட்ட பாறையிலே, வரகரிசி தீட்டையிலே, சொந்தமுள்ள அத்த மகனே டக்கு முக்கெடுக்கு தாளம், நீங்க சோறு கேட்டு நிக்கலாம் டக்கு முக்கெடுக்கு தாளம்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.